பாரம்பரியமாக நாம் வளர்த்து கொண்டு வரக்கூடிய நெல் வகைகள் நிறைய இருக்கின்றன. இதில் வெண்ணெல் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா மூங்கிலினுடைய அரிசி, அதாவது திரவ வடிவில் இருக்கக்கூடியதை அருந்துறதா தான் நம்முடைய வழக்கில் இன்று இருந்து வருகின்றது. ஆனால் சங்க காலத்தில் வந்து அருந்திய என்ற சொல் சாப்பிடுவதற்கும் வந்து அருந்திய என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சங்க இலக்கியத்தில் எந்த மதத்தையும் குறிப்பிடாமல், எந்த மதத்தில் உள்ள பிரிவையும் குறிப்பிடாமல் வரிநுதல் யானை அப்படிங்கிறாரு. தமிழ் சொந்தங்களே வணக்கம். தமிழுக்கு தலை வணங்கி நற்றிணையின் ஏழாவது பாடலாகிய சூருடை என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடலினுடைய சொற்சுவையை பற்றி கடந்த காணொலியில் பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த காணொலியிலும் இந்த சொற்சுவையை பற்றி பார்க்கலாம். இதில் அடுத்து வரக்கூடிய வார்த்தைகளை பார்த்தோம்னா, தளங்கு குரல் ஏரோடு முழங்கி அப்படிங்கிறது இடி இடித்து அதில் வரக்கூடிய அந்த சத்தத்தை சொல்கிறாங்க இந்த வார்த்தைகள் மூலமாக. வானம் இன்னே பெய்ய மின்னுமால், வானத்தில் வந்து இடி இடித்து மின்னல் வரக்கூடிய, அதாவது மழைக்கு அறிகுறியாக இருப்பதை வந்து குறிக்கின்றார். வெண்ணல் அருந்திய, வெண்ணல் அப்படிங்கிறது என்னென்னா நெல்லில் நம்முடைய நாட்டில் தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பாக தஞ்சாவூர் ஏரியாவில் ஆயிரக்கணக்கான நெல் வகைகள் இருக்கின்றன. பாரம்பரியமாக நாம் வளர்த்து கொண்டு வரக்கூடிய நெல் வகைகள் நிறைய இருக்கின்றன. இதில் வெண்ணல் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா மூங்கிலினுடைய அரிசி, நம்ம நெற்பயிரினுடைய அரிசி இல்லை, இது மூங்கிலினுடைய அரிசியை வந்து யானை வந்து விரும்பி சாப்பிடும். அப்போ மூங்கிலையும் விரும்பி சாப்பிடும், மூங்கிலினுடைய கதிர்களையும் விரும்பி சாப்பிடும். அப்போ அந்த வெண்ணல் அருந்திய, அதாவது திரவ வடிவில் இருக்கக்கூடியதை அருந்துறதா தான் நம்முடைய வழக்கில் இன்று இருந்து வருகின்றது. ஆனால் சங்க காலத்தில் வந்து அருந்திய என்ற வார்த்தை என்ற சொல் சாப்பிடுவதற்கும் வந்து அருந்திய என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்கள் ஊரில் கன்னியாகுமரியில் தண்ணி சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க ஒரு சில பேர். இப்போ அந்த வழக்கம் குறைஞ்சிட்டு வருது. பட் ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து அந்த பயன்பாடு இன்னும் இருக்குது. அப்போ அருந்திய வெண்ணல் அருந்திய வரிநுதல் யானை, இந்த வரிநுதல் யானை அதனுடைய பொருளை பார்க்கும்போது எனக்கு நிறைய எண்ண ஓட்டங்கள் இருந்தது. ஏன்னா இந்த நவீன காலத்தில் யானையை வைத்து மதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்ற கதைகளெல்லாம் நாம் கேட்டிருக்கின்றோம். யானையினுடைய வரிகள் அது எந்த மதத்தில் எந்த பிரிவை குறிக்கின்றது என்ற ஒரு சர்ச்சையில், ஒரு சண்டையில் இது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்ற கதைகள் பார்த்தோம். ஆகவே தான் என்னவோ சங்க இலக்கியத்தில் எந்த மதத்தையும் குறிப்பிடாமல், எந்த மதத்தில் உள்ள பிரிவையும் குறிப்பிடாமல் வரிநுதல் யானை அப்படிங்கிறார். யானை பார்த்தோம்னாலே நமக்கு நிறைய வரிகள் இருந்த மாதிரி இருக்கும். அதனுடைய தோல் அமைப்பு பார்த்தோம்னா உடம்பு ஃபுல்லாக வந்து வரிகள் இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் நெத்தியில் அதனுடைய அந்த வரிகள் பார்க்கும்போது தெளிவாக தெரியும். அதனால் வரிநுதல் யானை. தன்னரும் சிலம்பில் துஞ்சும் சிறு இலை சந்தன வாடு பெருங்காட்டே. அதாவது சந்தன மரங்கள் இருக்கக்கூடிய, சிறிய இலைகளை உடைய சந்தன மரங்கள் இருக்கக்கூடிய அந்த காட்டில் இந்த வரிநுதல் யானை வெப்பத்தை தீர்த்து கொள்ள, வெப்பத்தை குறைப்பதற்காக குளிர்ச்சியை தேடி அந்த காட்டில் போய் தஞ்சம் அடைகிறது அப்படிங்கிறது இந்த வரிகளுடைய பொருள். சிறு இலை சந்தின், சந்தின் அப்படிங்கிறது சந்தனம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சொல். ஒரு சில பாடல்களில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், சாந்தம் அப்படிங்கிற வார்த்தை கூட சந்தனத்துக்கு நம்ம பயன்படுத்துவோம். இதில் வந்து சந்தின அப்படிங்கிற நேரடியாகவே சந்தனம் அப்படிங்கிற பொருளை இதில் குறிக்கிறாங்க. வாடு பெருங்காட்டே, வாடிய பெருங்காடு. இந்த வாடு பெருங்காடு நான் இப்போ தான் சொன்னேன், யானை வந்து குளிர்ச்சிக்காக அந்த காட்டில் வந்திருக்கிறதுன்னு சொன்னேன். அப்போ இங்கே வாடு பெருங்காட்டே அப்படிங்கிற வார்த்தை எதனால் வருது? வாடியன்னா அது வந்து காஞ்சி இருக்கக்கூடிய, வறட்சியை குறிக்கக்கூடிய, வெப்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லை ஏன் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு கேள்வி வரும். இதற்கான பொருளை வரக்கூடிய காரணத்தை வரக்கூடிய காணொலியில் நான் சொல்கிறேன். அதுவரைக்கும் பொறுத்திருங்கள். நன்றி.